என் தங்க பிள்ளையே, இந்த வாராகின் வெற்றி வாக்கு பலித்துவிடும் தருணத்தை நீ எட்டிவிட்டாய். நேரமும் காலமும் நேரெதிராக சென்று கொண்டு இருக்கின்றதே என்று உன் மனம் தீராத மனவேதனையோடு அங்கு பரிதவித்து கொண்டிருந்தது. இப்பொழுது அந்த காலமும் நேரமும் என் தங்க பிள்ளைகளுக்கு கனிந்து விட்டது. ஆம், என் தங்க பிள்ளையே, உன் வெற்றி வாகை சூடும் தருணத்தை உனக்கு குறித்து விட்டுத்தான் வந்திருக்கின்றேன். நீ குற்றமும் குறையும் செய்யாமலே மனதிற்குள் தீராத வலிகளையும் தாண்டி என்னதான் செய்தாலும் எனக்கு எப்படித்தான் அவமானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்களோ அப்படித்தான் அவமானத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றார்களோ என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? இதோ உன் அவமானங்கள் எனக்கு தெரிந்ததுதானே, இன்னுமா என் தாயே அமைதி காத்து கொள்கிறாய் என்று மற்றவர்கள் முன் நீ தரம் தாழ்ந்து கொண்டே இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, உன் மனசாட்சிக்கும் உன் மனதிற்கும் தெரியுமல்லவா, நீ எதுவுமே செய்யவில்லை. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் நேர்மை குணம் தவறாமல் தான் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்று. அதன் பிறகும் தவறை நினைத்து நீயாகவே உன்னை வருத்தி கொள்ளாதே. என்ன வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். அவர்கள் சொல்வதால் உன் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்ந்து விடுமா? இல்லைதானே என் பிள்ளையே. என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் அங்கு நீ ஞாபகம் வைத்துக்கொள். உன் மீது விமர்சனங்கள் வைப்பவர்கள் விமர்சனங்களை மட்டும்தான் வைத்து கொள்ள முடியும். வேண்டுமென்றால் உன் வெற்றியை சிறிது காலத்துக்கு தள்ள முடியுமா? உன்னிடத்தில் இருப்பதை எப்படியாவது தள்ளி வைக்க வேண்டும் என்றுதானே நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அதைத்தான் அவர்களுக்கான சூழ்ச்சி வலையில் அங்கு எப்படியாவது உன்னை மாட்டிவிட வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த வாராகி இருக்கும் பொழுது எதற்குமே நான் அனுமதி கொடுக்கப் போவதே கிடையாது. உன்னை அசைத்து பார்த்துவிட்டு அவர்கள் நிம்மதியாக இருந்துவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் ஒரு பொழுதும் நான் அதற்கு அனுமதி வழங்கப் போவதே கிடையாது. இந்த அம்மையானவள் உனக்கு துணையாக இருப்பது என்றால் சர்வ சாதாரணமான விஷயமா? என் பிள்ளையே, காலம் போக போக இந்த தாய் உனக்கு எப்பேற்பட்ட பாதுகாப்பினை வழங்கி கொண்டு இருக்கின்றேன் என்று நீ உணரத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய விபத்திலும் நீ சிக்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த விபத்தையே நான் உனக்கு இல்லாமல் ஆக்கி உனக்கே உன்னை ஆச்சரியப்படுத்தும்படியான நிகழ்வுகளை நடத்தி தந்திருக்கின்றேன். அதை உணர்ந்திருக்கின்றாய் தானே. அதன் பிறகும் நீ எனக்கு சொந்தமானது மட்டும் என் கைகளுக்கு வரவில்லையே என்று சிந்திக்காதே. அதையும் நான் உன்னிடத்தில் உனக்கானதாக மீட்டு கொண்டு வரத்தான் போகிறேன். பொறுமை கொள், நிதானம் கொள்.
நான் உனக்கான வெற்றியை தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகு நீ எதற்குமே மனம் வருந்த வேண்டாம். நன்றியை கூறிக்கொண்டே இரு, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நீயோ எனக்கு நல்லது நடக்க வேண்டும், நல்ல வேலை நடக்க வேண்டும், நல்ல வேலை கிடைத்தால்தான் என்னையும் என் குடும்பத்தில் இருப்பவர்களையும் நான் காப்பாற்ற முடியும் என்று நீ நினைத்தாய் அல்லவா? இதோ நீ எதிர்பார்த்த வேலையே நான் உனக்கு தருவதென்று முடிவெடுத்து விட்டேன். மனமகிழ்வோடு பெற்றுக்கொள். உனக்கான வெற்றி அங்கு தடைப்பட்டு கொண்டு இருக்கின்றதோ என்று நினைக்க வேண்டாம். தருவது இந்த வாராகி இருக்கும் பொழுது நீ எதற்குமே மனம் வருந்த வேண்டாம். என் தங்கமே, உன் மனதில் உள்ள வருத்தங்களும் காயங்களும் இனி காணாமல் தான் போகப் போகிறது. ஏனென்றால் உன் மீது வைத்திருக்கும் விமர்சனங்கள் உனக்கானதாக இல்லை என்று நீ நினைக்கும் பட்சத்திலே அதன் பிறகு ஏன் அதையே நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? உன் மனசாட்சிக்கு உட்பட்டு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று இந்த வராகி தவிர வேறு யாராலும் கணிக்க முடியாது. அப்படி இருக்கும் என் பிள்ளையே, நீ எதை நினைத்து அங்கு வருத்தப்படுகிறாய்? உனக்கு நடக்க வேண்டிய நல்லதை எப்படியாவது தடுத்து விடலாம் என்று நினைத்து கொண்டுதான் அப்படிப்பட்ட வார்த்தைகளை அள்ளி வீசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி நீ அவதூறாக உன்னை பற்றி பேசினால் மட்டும்தானே நீ உன்னுடைய செயல்களிலிருந்து விலகி விடுவாய், நீ உன்னுடைய வெற்றியிலிருந்து விலகி விடுவாய் என்று ஒரு தவறான கணக்கை போட்டு இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாது அல்லவா, நீயோ இந்த வாராகி வகுக்கப்பட்ட பாதையில்தான் சென்று கொண்டு இருக்கின்றாய் என்று. அதன் பிறகும் சற்றும் நிலை தடுமாறாமல் உனக்கான வெற்றியை தருவது இந்த தாய் என்பதில் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் இருந்து நீ நம்பிக்கையோடு செயல்படு. பொறுமையான உனக்கான மிக பெரும் வெற்றி செய்தியை தந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதை நினைத்து மனம் கஷ்டமாக இருக்கிறது என்று நினைக்கின்றாய்? அந்த கஷ்டங்களை எல்லாம் என் பிள்ளைகள் தாண்டி வந்து விட்டார்கள். என் தங்க பிள்ளையே, உன் உயிரினும் மேலான உறவானவர்களுக்கு கூட சில சமயம் சங்கடங்களும் சந்தர்ப்பங்களும் சாதகமாக இல்லை தாயே என்று நீ என்னிடம் கேட்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே அந்த நிலையை உனக்கு சாதகமாக கரம் பற்றி தருவதற்குத்தான் இந்த வாராகி உன்னை தேடி ஓடோடி வந்து விட்டேன். நீ நம்பிக்கையோடு இருந்த ஒவ்வொரு நிமிடமும், என் மீது சரணடைந்த ஒவ்வொரு நிமிடமும் நான் உனக்கான செய்யும் செயல்களிலிருந்து விலகப் போவதே கிடையாது. எவ்வளவு பூஜைகளை பண்ணி என் வாழ்க்கையே வெறுத்து போய்விட்டதோ என்று எண்ண வேண்டாம். உனக்காக நான் எந்த நேரத்திலும் களம் இறங்குவேன் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. என் தங்கமே, குறை கூறுபவர்கள் குறை கூறிக்கொண்டே இருக்கட்டும், அவர்கள் அப்படித்தான் என்று நீ நகர்ந்து கொண்டே இரு. உன் முதுகுக்கு பின்னால் பேசியவர்கள் உன் முன்னால் நிற்க தகுதி கூட கிடையாது. அதனால தான் பேச தைரியம் இல்லாமல் தான் உனக்கு பின்னால் நின்று பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதில் நீ தெளிவாகவே இரு. நீ நம்பிக்கையோடு வழிபடுகின்ற எல்லா காரியத்தையும் என் கையில் எடுத்து விட்டேன். இப்பொழுது உனக்கு என்ன வேண்டும்? என் பிள்ளைகளுக்கு தேவையானதே செய்ய வேண்டும். சில செல்ல பிள்ளைகளோ, அம்மா என் குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று என்னிடம் பிரார்த்தனையை வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக வரும் காலம் உங்களுக்கான காலமாகத்தான் வரப்போகிறது. நீ எதிர்பார்த்த ஒன்றினை தரத்தோடும் தரமானதாகவும் நன்மையான காலத்திலே தருவதற்கு இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கும் பொழுது எதிர்பார்த்த ஒன்று எதிர்பார்த்தது போலத்தான் நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு என்னை நம்பி களம் இறங்கிப்பார். வெற்றி உனதாக இருக்க போகும்போது நிச்சயம் உனக்கு உன்னை தேடி நல்ல பதில்தான் கிடைக்கப் போகிறது. என்னுடைய வாழ்க்கை மட்டும் இப்படியே இருந்து கொண்டிருந்தால் நான் எப்படி சரியாவேன் என்று சில பிள்ளைகள் கேட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். இப்படி நீங்கள் பேசுவதை மட்டுமே கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன். மற்றபடி என் வாழ்க்கையில் மாற்றம் என்று சொல்வதற்கு ஒன்றுமே இல்லையே அம்மையே என்று இந்த தாயை நோக்கி நீ சங்கடத்தோடும் கண்ணீரோடும் இருக்கின்றாய். என் பிள்ளையே, உன் சங்கடத்தின் கஷ்டத்தையும் நான் அங்கு தவிடு பொடியாக்கத்தான் வந்திருக்கின்றேன். இந்த காலங்கள் உனதானதாக இருந்து கொண்டு இல்லையே என்று நீ சிந்திக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். இந்த கஷ்டத்தின் காலத்தில் என் பிள்ளைகள் கரும வினைகளை அங்கு கரைத்து கொண்டு இருந்தார்கள். இதோ கரைந்து முடிந்து விட்டது. இனி உன் வெற்றி பாதையை உனக்கு தந்து விட்டேன். உனக்கானதையும் உனக்கு மீட்டு கொண்டு வந்து விட்டேன். என்னை வரவேற்க தயாராக இரு. நல்லதுதான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.